உடனடியாக நிவாரணம் வழங்கு தமிழக அரசை காவல்துறையே, தமிழக அரசை காவல்துறையே, கவனம், விரைவாக கவனம் கொள். உடனடியாக கைது செய்யவிட்டால், உடனடியாக கைது செய்யவிட்டால் பழனி வழக்கின் சங்கத்தில், பழனி வழக்கின் சங்கத்தில் போராட்டம் தொடரும்.
சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தப்பிக்க விடாதே, தப்பிக்க விடாதே.
தப்பிக்க விடாதே, தப்பிக்க விடாதே.
குற்றவாளியை தப்பிக்க விடாதே.
குற்றவாளியை தப்பிக்க விடாதே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
மதுரை வீரனை கைது செய்.
மதுரை வீரனை கைது செய்.
வழக்கறிஞரை தாக்கிய,
வழக்கறிஞரை தாக்கிய,
தலித் பெண்ணை தாக்கிய,
தலித் பெண்ணை தாக்கிய
மதுரை வீரனை கைது செய்.
மதுரை வீரனை கைது செய்.
சிறைப்படுத்து சிறைப்படுத்து
சிறைப்படுத்து சிறைப்படுத்து.
குற்றவாளியை சிறைப்படுத்து.
குற்றவாளியை சிறைப்படுத்து
சிறைப்படுத்து சிறைப்படுத்து
சிறைப்படுத்து சிறைப்படுத்து.
குற்றவாளியை சிறைப்படுத்து.
குற்றவாளியை சிறைப்படுத்து.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே.
காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே.
சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்.
சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்.
சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்.
சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்.
ஏழைகளை கண்டால் இலக்காரமா?
ஏழையை கண்டால் இலக்காரமா?
தலித்துகளை கண்டால் இலக்காரமா?
தலித்துகளை கண்டால் இலக்காரமா?
தலித்துகளை கண்டால் இலக்காரமா?
தலித்துகளை கண்டால் இலக்காரமா?
சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்.
சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்.
சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்.
சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்.
ஏழைகளை கண்டால் இலக்காரமா?
ஏழையை கண்டால் இலக்காரமா?
ஏழைகளை கண்டால் இலக்காரமா?
ஏழையை கண்டால் இலக்காரமா?
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.